ஆதி காலத்துலேருந்து இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா நாடி ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். உங்களோட ஃபியூச்சரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க நாடி ஜோசியம் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கான ஃபியூச்சர் விடை கிடைக்கும்.
நாடி ஆஸ்ட்ரோவல் நாடி ஜோதிடர் MP Kandavel, Arumbakkam, Chennai. Adyar ஹேண்டிகிராஃப்டில் ஒரு ஆன்மீக உலகம். பிராஸ், காப்பர் பஞ்சலோக சிலைகள் மற்றும் மாலைகள் என அனைத்தும் கிடைக்கும். ஆன்மீக பரிசு பொருட்களை வாங்கிச் செல்லலாம். பூஜைக்கும் வீட்டு விசேஷங்கள் மற்றும் பரிசு பொருட்களுக்கும் ஏற்ற இடம் அடையாறு ஹேண்டிகிராஃப்ட்.
உங்கள் பிரார்த்தனைக்கு உறுதுணை மற்றும் மனநிறைவுக்கு எங்கள் பாலமுருகன் பருத்தி பஞ்சு தீபத்திரி மற்றும் சாம்பிராணி என்று கேட்டு வாங்கவும். தொடர்புக்கு 9176362511.
இன்னைக்கு நவராத்திரியுடைய 8வது நாள்ல இருக்கோம். ஸோ இன்னைக்கு யாருடைய வீட்டுக்கு போய் கொலு பார்க்க போறோம், அவங்க என்ன மாதிரியான கொலு வந்து வச்சிருக்கிறாங்க, அவங்க வச்சிருக்கக்கூடிய கொலுக்கு பின்னாடி இருக்க என்னென்ன ஸ்டோரி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த நம்ம நிகழ்ச்சியை யார் ஸ்பான்சர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நாடி ஆஸ்ட்ரோ வேர்ல்ட் அரும்பாக்கம், நாடி ஜோதிடர் MP Kandavel, உங்கள் கைரேகையில் உங்கள் பிரச்சனைகளுக்கான துல்லிய பலன். அடையாறு ஹேண்டிகிராஃப்ட் திருவான்மியூர், அழகும் அருளும் நிறைந்த சுவாமி சிலைகள் மற்றும் பூஜை பொருட்கள் கிடைக்கும். ஸ்ரீ பாலமுருகன் ட்ரேடர்ஸ் வில்லிவாக்கம், பருத்தி பஞ்சு விளக்கு திரி தயாரிப்பாளர் சென்னை. அவங்களுக்கான கிஃப்ட் ரெடி ஆயிடுச்சு. ஸோ வாங்க அவங்களுடைய வீட்டுக்கு அவங்களுடைய கொலுவை பார்க்க போகலாம். இன்னைக்கு நவராத்திரியோடைய 8வது நாளுக்கு யார் வீட்டுக்கு வந்திருக்கோம், என்ன கான்செப்ட்ல வந்து கொலு வச்சிருக்கிறாங்க, ஸோ எவ்வளோ பிரம்மாண்டமா கொலு வச்சிருக்காங்க, ஸோ அவங்க கொலு வச்சதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதைகள் என்ன அப்படிங்கிறத அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். Hi ma'am.
Hello வாங்க, welcome.
Okay,
Welcome to our Golu 2025.
hi, எப்படி இருக்கீங்க?
Yes, fine ma'am, fine, very fine. Yes, கட்டாயம் ப்ளீஸ்.
Okay, so கொலு பார்க்கலாமா? மேம், ஆக்சுவலாக வந்து கொலு பார்க்க போகிறோம் அப்படின்னா எல்லாருமே வந்து 3 படி, 5 படி, இல்லைன்னா 7 படி, ஸோ இப்படி தான் வந்து வச்சிருப்பாங்க. நீங்கள் வந்து ஆக்சுவலாக ஒரு கான்செப்ட் படி வந்து வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க, படிகளோட சேர்த்து. ஸோ எப்படி இருக்கு? ஸோ எத்தனை வருஷமா நீங்கள் கொலு வச்சிருக்கிறீங்க?
ஸோ என்னோட மாமனார் மாமியார் வந்து கிட்டத்தட்ட 40 வருஷமா அவள் வச்சுட்டு இருக்கா. ஸோ எனக்கு கல்யாணம் ஆகி 17 வருஷம் ஆகுது.
ஓகே.
ஸோ அப்போலேருந்தே நான் அவளை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு நாங்கள் கொலு வச்சுட்டு இருக்கோம். ஸோ இப்போ ரொம்ப ரீசெண்ட் இயர்ஸாக மேபி ஒரு 3 இயர்ஸாக வந்து ஒரு கான்செப்ட் வைக்கலாம்.
ம்.
இது என்னன்னா எங்களுக்கு ஒரு சின்ன என்னன்னா கொலு பார்க்க வரவாளுக்கு நம்மளுடைய ஒரு ஸ்டோரி வந்து சொல்லலாம். ஸோ that குழந்தைகளுக்கு or the young people like youth வரும்போது ஒரு சின்ன ஸ்டோரி லைன் பாஸ் ஆகும்.
okay. ம்.
ஸோ அந்த பேசிஸில் தான் we started to keep concept. இது வந்து எங்களுடைய தேர்ட் கான்செப்ட் ஆக்சுவலாக.
ஓகே.
ஸோ 2 இயர்ஸ் பேக் வந்து நாங்கள் நவ கைலாயம்னு சொல்லிட்டு வச்சுருந்தோம்.
ம்.
அது திருநெல்வேலியில் இருக்குது அந்த இது.
ஓகே.
ஸோ 9 சிவ ஸ்தலங்கள்.
ம்.
போன வாட்டி வந்து ஆதிசங்கரரும் அவருடைய கிரந்தங்களும்னு வச்சுருந்தோம்.
ஓகே.
இந்த வாட்டி வந்து கந்த புராணம், முருகர் மேல கான்செப்ட்.
ஓகே.
ஸோ இது வந்து third time we are having it.
Okay. So பொதுவா இப்போ வந்து கலியுகம் அப்படின்னா நம்ம முருகரை வந்து தான் நம்ம எடுத்துப்போம்.
கட்டாயம்
ஸோ அது ரிலேட்டடாவே கந்த புராணம் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையா, இல்ல கந்த புராணம் பத்தி இந்த ஜெனரேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக வச்சிருக்கீங்க?
கட்டாயம். ஆக்சுவலா முருகர் அப்படின்னு சொல்லும்போது நம்ம எப்பயுமே அவரை தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லி சுருக்கிடுறோம்.
ம்.
நான் ரீசண்டாக அதை பத்தி படிக்கும்போது I saw many videos where வந்து இந்தோனேஷியா, மலேசியா, சிங்கப்பூர் அங்கெல்லாம் கூட அவருடைய வேல்கள், அந்த சேவல் கொடி இதெல்லாம் வேற வேற ரூபத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் பார்த்தேன்.
okay. ம்.
ஸோ எனக்கு அப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தது.
ஓகே.
ஸோ I thought அதை வந்து பாஸ் ஆன் பண்ணலாம். So Murugar is not only Tamil கடவுள், அவர் வந்து எல்லாத்துக்குமே அறிவு, வீரம், எல்லாத்துக்குமே உகந்தவர்.
ம்.
அண்ட் ஸோ அதனால இந்த கான்செப்ட் எடுத்தோம் நாங்கள் ஆக்சுவலாக கந்த புராணம், அவரை பத்தி அவருடைய கதைகள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. ஸோ எனக்கு தெரிஞ்ச கொலுவுக்கு அடுத்தது போயிடணும். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்கு, ஒவ்வொரு விஷயமும் அவ்வளோ தத்ரூபமா இருக்கு. ஏன்னா பர்டிகுலரா நான் விஷுவலா பார்க்கும்போதே எனக்கே நிறைய ஸ்டோரி வந்து தெரியுது. அப்போ நீங்க ஒவ்வொன்றையும் வச்சிருக்கும் போது எவ்வளோ விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய நேயர்களுக்கு தெளிவாக சொல்லலாம்.
கரெக்ட்,
ஸோ முதல் படிக்கட்டுகள்ல இருந்து கொலுவை பத்தி சொல்லலாங்களா?
கட்டாயம். ஓகே, ஸோ நான் இப்போ எங்காத்து கொலுவை வந்து உங்களுக்கு ரெண்டு பாகமாக சொல்கிறேன்.
ம்.
ஒன்று வந்து the traditional கொலு, ஒன்று வந்து the concept Golu.
ஓகே. Ah.
So traditional கொலுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப எதுவும் மாற்ற முடியாது. ஸோ இந்த வாட்டி இதில் நாங்கள் என்ன புதுசாக இன்க்ளூட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா விமன் எம்பவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஓகே.
ஆமாம், அதனால நீங்க எல்லா படியிலையும் பார்த்தேன்னா நடுப்புற பார்த்தேன்னா ஐதர் தாயார் இல்லை அம்பாள் இருப்பா.
<laughs> ம்.
ஜென்ரலா யூஸ்வலா ஒரு பிள்ளையார் வைப்போம், ஸோ ஒரு பெருமாள் வைப்போம், அந்த மாதிரி.
ஓகே.
ஸோ நான் இந்த வாட்டி யோசிச்சு நடுவுல பார்த்தேன்னா எல்லாமே அம்பாள் அண்ட் தாயார் தான்.
ஆமா.
ஸோ ஃபர்ஸ்ட் படியில பார்த்தேன்னா பைரவி, அண்ட் செகண்ட் படியில பார்த்தா கருமாரி அம்மன், அண்ட் அங்கே அதே செகண்ட் படியில காமதேனுவும் இருப்பா, அண்ட் அவ பக்கத்துலயும் காமாட்சி.
ம். ஓகே. ஆமா. ம்.
ஸோ அங்கேருந்து மூணாவது படி பார்த்தேன்னா மீனாட்சி அம்மன், பக்கத்துல காமதேனு.
ஆமா.
அண்ட் அடுத்து பார்த்தேன்னா தாயார், இவ வந்து வரதராஜ பெருமாள் பெருந்தேவி தாயார்.
ம். ஓகே.
ஸோ அவளை வச்சாச்சு. இவ வந்து பாண்டுரங்கர் ருக்குமாயி அந்த படியிலேயே.
ம்.
ஸோ அடுத்தது வெற்றிலை அம்மன், ஸோ அவளை நடுப்புற வச்சாச்சு.
ம்.
அடுத்து பார்த்தேன்னா துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி.
ஓகே. சரஸ்வதி.
ஸோ இந்த துர்கை அம்மன் வந்து திருக்கருகாவூர்ல இருக்கிற கர்ப்பரக்ஷாம்பிகைங்கிறவ அம்மன்.
ஓகே. ஆ.
ஸோ அதனால just to show women empowerment we thought middle அவளை ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. ஸோ பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற மாதிரியான கடவுள்களை வந்து கொண்டு வந்திருக்கீங்க.
ஸோ எஸ்,
உண்மையே ரொம்ப ஒவ்வொருத்தரும் எவ்வளோ அழகா வந்து தத்ரூபமாக காட்சி அளிக்கிறாங்க.
கரெக்டா.
பட் ஆனா உமன் எம்பவர்ல இந்த சிலைகள் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்படி தோணுச்சு?
ஆக்சுவலாக நமக்கு கட்டாயம் மாரல் சப்போர்ட் வந்து மென் இல்லாம விமனால பண்ண முடியாது.
ம்.
But then too I think women are multi talented. They can handle everything together, like family, job and these things.
ம்.
Like இது வந்து ஒரு 10 days ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி <laughs> மாதிரி.
ஓகே.
So I think women have that power to handle.
எனக்கு தெரிஞ்ச இந்த கொலுவோட சேர்த்து ஒரு மாரல் ஸ்டோரியும் வந்து நீங்க கொண்டு வந்திருக்கீங்க.
<laughs> True. <laughs> So இதை சொல்லும் போது ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். Especially again I'm focusing young mind. So வரப்போகிற இப்போ காலேஜ் படிக்கிற பொண்களாக இருக்கட்டும், so they can just carry, okay I can do this அப்படின்னு சொல்லி.
okay. ம்.
ஸோ அந்த ஒரு கான்செப்ட் தான் ஆக்சுவலாக.
ஓகே. ஸோ இப்போ வந்து பொதுவா நிறைய பேர் இந்த சிலைகள்லாம் நம்ம வாங்கும்போது அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறுகள் இல்லை ஹிஸ்டரி, இந்த சிலை எனக்கு எப்படி வந்துச்சு தெரியுமா அப்படின்னு நம்ம டக்குன்னு ஒரு சிலை பார்க்கும் போதே அந்த ஸ்டோரி ஒண்ணு தோணும்ல. ஸோ அந்த மாதிரி நீங்க இப்போ உங்களுக்கு பார்த்தோன்னே இந்த கொலுல எனக்கு அந்த பொம்மை பார்த்தோன்னே எனக்கு இந்த ஸ்டோரி தோணுது அப்படின்னா எந்த பொம்மை?
Sure, I can tell you. இப்போ இந்த பெருமாள், இப்போ வந்து நாலாவது படியில இருக்கிற இந்த பெருமாளும் இந்த அஷ்டலக்ஷ்மி பார்த்தேன்னா கிட்டத்தட்ட 40 வருஷமா எங்க மாமனார் மாமியார் பூஜை பண்ணது.
ஆ. ஓகே. ஆ. ஓ!
ஸோ அது எனக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட். நான் அதை எடுக்கும் போது எப்பயுமே நினைப்பேன் அது எப்பயுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஏன்னா எவ்வளோ நம்ம பூஜை பண்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அது வந்து சக்தி வாய்ந்தது.
ம்.
ஸோ அதனால அதை எடுத்தா எனக்கு ரொம்ப இஷ்டம்.
ம்.
அதுக்கப்புறம் அங்க ரெண்டாவது படியில இருக்கிற தர்மசாஸ்தா ஐயப்பன், அவ வந்து எங்களுடைய குலதெய்வம் குலதெய்வம்.
ஓகே. ஆ. ம். ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காமதேனு எங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
Because ஒரு காமதேனு ஒரு மாடுன்னு நம்ம காமனா சொல்லுவோம். அந்த கோமாதா அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு புனிதமான ஒரு ஜீவன்.
ம். கண்டிப்பா.
ஸோ அதோடைய உடம்புல வந்து ஒவ்வொரு இடத்துலையும் எந்தெந்த சுவாமி இருக்குங்கிறது வந்து நான் அது ரொம்ப டீட்டெயிலிங்காக இருக்கு.
டீட்டெயிலிங்கா நீங்க சொல்லிருங்க.
ஸோ அதனால எனக்கு அந்த டால் ரொம்ப யூனிக்காக ரொம்ப பிடிக்கும். மற்றபடி அந்த ஃபர்ஸ்ட் படியில இருக்கிற பைரவி, அதுவும் நான் ரொம்ப ஆசையா வாங்கினேன்.
ம்.
Because அவ வந்து கம்பீரமா அந்த தாமரை மேல உட்காந்துட்டு இருப்பா. ஸோ அதனால ரொம்ப ஆசையா வாங்கிட்டேன்.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து இவ வந்து இந்த சிவன் அண்ட் இவ பார்த்தீங்கன்னா சுருட்டப்பள்ளி சிவன் சொல்லிட்டு. ஸோ எல்லா இடத்துலயுமே நம்ம பெருமாளை தான் சயன கோலத்துல பாக்குறோம் இல்லையா?
ஓகே. ஆமா. இது ரொம்ப ரேரான ஒரு விஷயம்.
ரேரா, எஸ். Because இங்க பார்த்தீங்கன்னா சிவன் வந்து அம்பாள் மடியில படுத்துன்னு இருக்கா.
ஓகே.
இது சுருட்டப்பள்ளிங்கிற இடத்துல இருக்கு. ஸோ அந்த டாலும் எங்களுக்கு ரொம்ப யூனிக்கான டால். நெக்ஸ்ட் இந்த இயர் வந்து நான் maybe it is so simple, but இந்த பரதநாட்டியம் ஸ்டாச்சு அது வந்து
ஆமா. இவங்க ஏன் சம்பந்தமே இல்லாம இருக்காங்க கூடங்கிறத நான் யோசிச்சேன்.
<laughs> yes, because my daughter is a Bharatanatyam dancer.
ஆனா அதுக்கு பின்னாடியும் ஒரு ஸ்டோரி இருக்கு. Oh!
<laughs> So actually அவளுக்கு 2 years ஆச்சு அரங்கேற்றம் ஆகி.
Nice, nice.
So she is doing Bharatanatyam concert, recitals எல்லாம் பண்ணிட்டு இருக்கா.
So அவளை டெபிக் பண்ற மாதிரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு, yes, to welcome everyone.
ஸோ உங்க பொண்ணை நீங்க அங்க உட்கார வச்சிருக்கீங்க, அதானே? Okay, super super.
So அதை பார்த்த உடனே எங்களுக்கு I thought I should take it to my home.
Okay, இல்ல ஆக்சுவலா வந்து ரொம்ப யூனிக்கா இருந்தது அது. ஸோ எல்லாமே வந்து கடவுளை வந்து கொண்டு வந்து Bharatanatyam ஆடக்கூடிய ஒரு கெட்டப்ல ஒரு ஸ்டாச்சு ஒண்ணு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது உண்மையா.
True, true, yes yes, சரி சரி,
அப்ப இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய ஸ்டோரி இருக்கு அப்படிங்கிறது. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா 40 வருடத்துக்கு கழிச்சு வெளியில வரக்கூடிய அத்தி வரத.
எஸ், கரெக்ட், அத்தி வரது, ட்ரூ,
ஸோ நம்ம ஏற்கனவே தெரியும் 2019 வந்து வெளியில வந்திருந்தாரு.
கரெக்ட், வந்தது,
ஸோ அவரையும் கொண்டு வந்திருக்கிறீங்க. ஸோ என்ன காரணம்?
கரெக்ட் மேம். Because S, அப்போ வந்து அந்த 40, அதாவது என் ஜெனரேஷனுக்கு இந்த டைம் தான் அதை பார்த்தோம்.
கண்டிப்பாக
because last time இருக்கும்போது நம்ம அந்த அளவுக்கு நோட்டபிளாக இல்லை. ஸோ அதனால we thought உடனே அதை வாங்கி வச்சா நம்ம எவ்ரி இயர் பார்க்கலாம் அவரை, அங்கதான் போய் 40 வருஷத்துல பார்க்கணுன்றது இல்லை.
கரெக்டு.
ஸோ we thought வருஷம் வருஷம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு we kept that ஆக்சுவலாக.
ஸோ வருஷம் வருஷம் பார்க்கலாம் அத்தி வரத. ஓகே. ஸோ இந்த கொலு ரெடி பண்றதுக்கு உங்களுக்கு எவ்வளவு டைம் ஆச்சு?
So
எவ்வளவு டைம் எடுத்துக்கிச்சு?
okay, so all together இது ரெண்டும் செட் பண்ண எங்களுக்கு வந்து ஒரு 1.5 நாள் தேவைப்பட்டது.
ம்.
ஸோ இது வந்து ஃபுல்லாக எங்களுக்கு ஒரு அரை நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் இந்த கான்செப்ட் செட் பண்ணுறதுக்கு ஒரு நாள் ஆச்சு. ஸோ சாட்டர்டே மத்தியானம் ஆரம்பித்தோம், சண்டே ஈவினிங் அண்ட் சாயங்காலத்தோட முடித்தோம்.
ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க கொலு அடுக்கி வச்சுட்டு வீட்ல பார்த்துட்டு என்ன சொன்னாங்க?
So always high motivation, because ஆர்ட்ல அவ பார்த்து மோட்டிவேட் பண்ணுறதுனால தான் எவ்ரி இயர் நமக்கு வந்து அடுத்தடுத்து ஏதாவது வைக்கணும் அப்படின்னு சொல்லி.
ம். Okay.
So actually first we got a wow <laughs> from everyone. So I think that is the motivation factor actually.
okay. கண்டிப்பா. ஸோ ரொம்ப அழகா இருக்கு எல்லாமே. ஒவ்வொரு விஷயமும் பார்க்கும்போது அவ்வளோ டீட்டெயிலிங்கா வந்து எங்களுக்கே தெரியுது. ஓகே, அப்ப இந்த கான்செப்ட் இப்படிதான் வச்சிருப்பாங்க போல அப்படிங்கிற அவ்வளோ விஷயங்கள் நுணுக்கமா வந்து கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்க. ஸோ அடுத்து கந்த புராணம் தான் வீட்டுல வைக்கணும் அப்படிங்கிறது நீ யாரு டிசைட் பண்ணா? நீங்க டிசைட் பண்ணீங்களா? வீட்டுல ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து டிசைட்?
எஸ், நான் ஜென்ரலாக நான் வந்து என் மாமனாரை தான் டிஸ்கஸ் பண்ணிப்போம்.
ம்.
ஸோ இந்த இயர் வந்து நான் எடுத்து வைக்கும் போதே அப்பா நம்ம இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா அப்படின்னு அவரும் ஏதாவது ஸ்டோரி ஸ்பீக் பண்ணி கொடுப்பார். ஸோ அந்த மாதிரி நாங்கள் ஒவ்வொரு ஏதாவது ஒரு ஸ்டோரி லைன் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்படி கிடைச்சது தான் இது. நான் டு பி வெரி ஹானஸ்ட், நான் இந்த வாட்டி அறுபடை வீடு தான் வைக்கணும்னு நினச்சேன்.
ம்.
ஸோ அறுபடை வீடுன்னு வைக்கும்பொழுது ஜஸ்ட் அந்த கோவிலை மாத்திரம் காட்டுற மாதிரி இருக்கும்.
ஓகே.
அதனால அதை பத்தி நான் ஏதாவது தேடும்போது ஏதாவது யூனிக்கா இருக்கா ஒவ்வொரு கோவில் பத்தியும் அப்படின்னு தேடும் பொழுது எனக்கு இந்த ஸ்டோரி கிடைச்சது.
ம்.
ஸோ இன்ஸ்டெட் ஆஃப் அறுபடை வீடு ஃபர்ஸ்ட் கந்த புராணமே எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னு வைக்கலாம்னு சொல்லிட்டு இதை வச்சோம் ஆக்சுவலா.
ஓகே.
ஸோ
ஸோ உண்மையாவே நம்ம வருஷம் வருஷம் நம்ம கொலு பண்ணோம். இப்ப நீங்க கூட சொன்னீங்க, இது வந்து எங்க மாமனார் மாமியார் கொடுத்த சீதனம். அந்த பொம்மைகள்லாம் எனக்கு பார்க்கும்போது அவ்வளோ சூப்பரா. ஆனா வருஷம் வருஷம் எல்லாரும் ஒரு புது பொம்மை வாங்குவாங்கல்ல.
கட்டாயம் கட்டாயம்
ஸோ இந்த வருஷம் என்னுடைய கொலுல இந்த பொம்மை இருக்கணும் அப்படின்னு நீங்க பார்த்து பார்த்து செலக்ட் பண்ண கொலு பொம்மை எது?
ட்ரூ. ஓகே, நான் இந்த வாட்டி புதுசா வாங்கினது இந்த வெற்றிலை அம்மன்.
ஓகே.
ஸோ அகெயின் அது it is into my concept of women empowerment. So எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது.
okay.
ஸோ அதனால அதுதான் என்னோட டால் இந்த வாட்டி புது டால். அடுத்து பார்த்தேன்னா டுவர்ட்ஸ் லைக் 2-3 டேஸ்ல வந்து இந்த விநாயகர் வந்தார் ஆத்துக்கு.
Okay, super.
So அவரும் பக்கத்துல இருக்கிற மீனாட்சியும் இவா ரெண்டு பேரும் நாங்க இந்த வாட்டி செலக்ட் பண்ணி வாங்கினோம்.
ம்.
அது நல்லபடியா நெக்ஸ்ட் இயர் அவளை மேல ஏத்தணும்.
ஓகே. சோ இப்போ கந்த புராணம் ஸ்டோரி எங்களுக்காக, எங்களுடைய நேயர்களுக்காக நீங்க இப்ப சொல்ல போறீங்க.
எஸ்,
ஓகேவா?
கட்டாயம். எஸ்.
ஓகே.
இந்த கந்த புராணம் ஸ்டோரி வந்து இங்க இருந்து ஆரம்பிக்கிறது.
ம்.
மொத்தம் நம்மளுடைய கிரந்த மொழியில 18 புராணங்கள் இருக்கு. ஸோ அது அந்த காலத்துல வியாசருடைய ரூபத்துல விநாயகர் நமக்கு அருள் பாலித்தது.
ஆ.
அதாவது 18 புராணங்கள். ஸோ யுகங்கள் கடக்க கடக்க காஞ்சிபுரம் நமக்கு தெரிஞ்ச இடம், அங்க குமரக்கோட்டத்துல கச்சியப்ப சிவாச்சாரியார்னு ஒருத்தர் பிறந்தார்.
ம்.
ஸோ அவர் இங்க வச்சிருக்கோம்.
ஓகே. ம்.
அவருடைய கனவுல வந்து அவர் ரொம்ப பெரிய முருக பக்தர்.
ஓகே.
ஸோ அவர் கனவுல வந்து ஒரு வாட்டி முருகர் வந்து அந்த ஸ்கந்த புராணம்னு கிரந்தத்துல இருக்கிற புராணத்தை நீ வந்து கந்த புராணம் சொல்லிட்டு தமிழ்ல எழுது, ஸோ that Tamil மக்களுக்கு அது ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லி அவருடைய கனவுல சொல்றார்.
ம். okay. ம்.
ஸோ அவருக்கு பயங்கர கன்ஃபியூஷன். ஸோ நான் வந்து இதெல்லாம் ஆரம்பிச்சு பண்ணணுமே அப்படின்னு. ஸோ அவர் வந்து ஒரு ஹிண்ட் கொடுக்குறார், திகட சத்திரம் அப்படிங்கிற ஒரு லைன் கொடுத்து நீ இதுல இருந்து எழுத ஆரம்பி, மற்றது எல்லாமே நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. ஓகே.
ஸோ அவர் என்ன பண்ணுவார்னா எவ்ரிடே அந்த மேனுஸ்கிரிப்ட் அவர் எழுதிட்டு முருகரோட காலடியில வச்சுடுவார்.
ம்.
ஸோ அது ஆக்சுவலா கந்த புராணத்துல 10,346 ஸ்டான்சாஸ் இருக்கு.
ஆ.
அதுல 100 ஸ்டான்ஸா வந்து முருகரே எடிட் பண்ணதா ஒரு ஐதீகம் இருக்கு.
Okay. Ah.
So we can even call Murugar as world first editor.
கண்டிப்பா.
So இது வந்து காஞ்சிபுரம் அந்த கிராம சூழ்நிலையை காட்டுறதுக்கு தான் இதை வச்சிருக்கோம்.
ம்.
ஸோ அவர் வந்து டெய்லி முருகருடைய காலடியில அவரோட மேனுஸ்கிரிப்டை வந்து வைக்கிறார். So அது அந்த ஓலைச்சுவடிகள் மாதிரி வச்சிருக்க.
okay. So அதுக்கும் கரெக்ட்டா கட் பண்ணி அப்படியே அழகா வச்சிருக்கிறாங்க. ஓகே.
ஓகே, இப்ப எப்படி வந்து ஒரு டான்ஸோ இல்ல பாட்டுகளோ வந்து அரங்கேற்றம் பண்ணணுமோ அதே மாதிரி புராணங்களையும் நம்ம அரங்கேற்றம் பண்ணணும்.
ம். ம்.
ஸோ அதுதான் வந்து இங்க இந்த மண்டபம்.
ஓகே.
இதுல என்ன ரொம்ப ஸ்பெஷாலிட்டினா, இப்ப கூட அந்த குமரக்கோட்டம் கோவில் போனேன்னா காஞ்சிபுரத்துல இந்த மண்டபத்தை வச்சிருக்காவா.
ஆமா. ஆ.
ஸோ அங்க வந்து கச்சியப்ப சிவாச்சாரியார் அரங்கேற்றம் பண்ணினது.
ம்.
ஸோ அவர் அரங்கேற்றம் பண்ணும்போது சுத்தி இருக்கிற தமிழ் கவிஞர்கள் எல்லாம் நீ ஆரம்பிச்ச லைன் அந்த திகட சத்திரத்துல வந்து பிழை இருக்கு அப்படின்னு சொல்றா.
ஓகே.
ஸோ அவருக்கு திரும்ப ரொம்ப மனசு கஷ்டமாயிடுறது. திரும்ப ஆத்துக்கு வர என்னடான்னு யோசிக்கிறார். முருகர் வந்து கனவுல வந்து சொல்றார், நீ வந்து கவலையே படாத, நாளைக்கு போய் சபையை கூட்டு, நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஓகே.
ஸோ அவர் எந்த ஒரு அவுட்டர் ஃபேக்டரியும் எதுவுமே நினைக்காம நேர சத்திரத்துக்கு வர்றார், எல்லாரையும் கூட்டுறார், அப்படியே இது உட்காந்துட்டு இருக்கார். அப்ப பார்த்தேன்னா சோழ மண்டலத்திலிருந்து ஒரு முனிவர் வர்றார். அங்க இருக்கிற ஒரு மனுஸ்கிரிப்டை ரெஃபரன்ஸா எடுத்துன்னு வர்றார்.
ம். ஓகே.
எடுத்துன்னு வந்துட்டு ஸோ அவர் தான் இந்த முனிவரா இங்க வச்சிருக்கோம்.
ஓகே.
வச்சுட்டு அந்த மனுஸ்கிரிப்ட் வந்து தப்பு கிடையாது, இதுல ரெஃபரன்ஸ் இருக்கு, நம்ம இப்பெல்லாம் பண்றோம்ல ரிசர்ச் எழுதும் பொழுது, ஸோ அந்த மாதிரி ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட் கொடுக்க உடனே எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷம்.
ஆமா. ம்.
பார்த்தேன்னா அந்த முனிவர் அதை கொடுத்துட்டு மறைஞ்சு போயிடுறார். ஸோ அவர் மறைஞ்ச உடனே தெரியறது அவர் தான் முருகப்பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஸோ அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ தாம் தூம்னு அரங்கேற்றம் ஆகிறது.
ம்.
அந்த மண்டபம் தான் வந்து இப்பவும் குமரக்கோட்டத்துல இருக்கு, காஞ்சிபுரம் குமரக்கோட்டத்துல இருக்கு.
ஓகே.
ஸோ இப்ப என்னதான் இருக்கு கந்த புராணம்குள்ள என்ன இருக்கு, அதுதான் இந்த ஸ்டோரி.
ஆமா.
ஸோ இது வந்து ஜஸ்ட் ஆரம்பம் ஸ்டோரி, அந்த கச்சியப்ப சிவாச்சாரியார் பத்தி.
ஓகே.
ஸோ இப்ப கந்த புராணத்துக்குள்ள போறோம், ஓகேவா?
ஓகே.
இப்ப முருகரோட கதை அப்படின்னாலே சூரபத்மன் தான்.
ம்.
அவரை வதம் பண்ணணும் தான் வந்து முருகர் வந்து வரார் நம்ம உலகத்துக்கு.
ஆமா.
ஸோ அப்ப என்ன ஆகுது, காஷ்யப முனிவர் அப்படிங்கிறவர் இருக்கார்.
ஓகே.
அவரை மாயா அப்படிங்கிற ஒரு அரக்கி வந்து அவரை பார்த்து அவரோட தேஜஸ்ல மயங்கி அவர் மூலியமா நமக்கு சந்ததிகள் வரணும் அப்படின்னு நினைக்கிறா.
ம்.
சோ என்ன ஆகுது, அவளை வந்து அவரை வந்து வேற ரூபத்துல வந்து பாக்குறா.
ம்.
அப்ப அந்த முனிவருக்கும் அவளுக்கும் பிறக்கிற குழந்தைகள் தான் வந்து இந்த சூரபத்மன், தாரகன், சிங்கமுகன், அஜமுகி.
ம். ஓகே.
இவ அது இல்லாம அவருடைய வேர்வை துளிகள்ல கிட்டத்தட்ட 60,000 அரக்கர்கள் பிறக்கிறா.
ம்.
சோ இவ எல்லாரும் ஒரு சிட்டியை ஆக்கிரமிச்சுண்டு அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
சோ பேரலா அவளுடைய எல்லா விஷயங்களையுமே சிவபெருமான் கிட்ட எல்லா தேவர்களும் வந்து முறையிடுறா.
வராங்க. ஆ.
சோ நீங்க வந்து எங்களை வந்து ஏதாவது பண்ணி ஹெல்ப் பண்ணுங்க, சூரபத்மனுடைய இது தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ.
சோ அவர் என்ன பண்றாரு, அவர் ஆல்ரெடி சூரபத்மனுக்கு ஒரு வரம் கொடுத்திருக்காரு, நான் டைரக்டா வந்து உன்னை அழிக்க மாட்டேன், என்னோட சக்தி மூலியமா தான் நீ உன்னை.
ம். ஆமா. சூரபத்மன் வந்து பயங்கரமான சிவபக்தரும் கூட.
எக்ஸாக்ட்லி கரெக்ட். அதனால அவர் என்ன பண்றார், அவருடைய ஆறு ஜுவாலைகள் அது எல்லாத்தையும் உருவாக்கி வாயு பகவான் கிட்ட கொடுக்கிறார்.
ம். ம்.
அவராலேயே அந்த பவரை ஹேண்டில் பண்ண முடியல. அதுக்கப்புறம் அக்னி பகவான் கிட்ட கொடுக்கிறார்.
ஓகே.
அதுக்கப்புறம் அந்த அக்னி பகவானானவர் கங்கையில விடுறா.
ம்.
அந்த கங்கையில விட்ட உடனே அது 6 தாமரை பூவுல வந்து முருகப்பெருமானா வந்துடுறா.
கார்த்திகை பெண்களால.
கார்த்திகை பெண்கள், எஸ், அது வந்து சரவண பொய்கை.
ஆ.
ஸோ நீங்க அங்க பார்த்தீங்கன்னா அது அந்த ஸ்டோரி அங்க செட் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் தாக்ஷாயினியா பார்வதி வந்து பூலோகத்துல அவ வந்து இருக்கா இல்லையா, அதுக்கப்புறமா அவ வந்த உடனே எல்லா முருகரையும் அணைக்கிறா, அது ஒரே முருகரா ஆயிடுறது.
ம். ஆமா. ஓகே.
ஸோ அது அந்த கான்செப்ட் தான் அங்க வச்சிருக்கேன்.
ம்.
அடுத்து பார்த்தோம்னா பாலமுருகர், அதாவது அவர் வளரும் பொழுது என்னென்னலாம் பண்றாருன்னு சொல்லிட்டு.
ஓகே. ம்.
ஸோ சுவாமி மலை அப்படிங்கிற கான்செப்ட் வச்சிருக்கோம்.
ம்.
ஸோ நீ அங்க அது என்ன கதை அப்படின்னா, அந்த ஓம்காரம், அந்த பிரணவ மந்திரம்.
ஆமா.
ஸோ பிரம்மா ஒரு வாட்டி கைலாசத்துக்கு வரும்போது முருகர் விளையாட்டா கேட்கிறார், ஓம்காரத்துக்கு வந்து என்ன அர்த்தம்?
ம்.
அவர் வந்து அவருடைய ஒரு அகங்காரத்துல நான் தான் எல்லாமே அப்படின்னோடனே அவருக்கு கோவம் வந்துடுறது. ஸோ அதனால அவரை வந்து சிறை அடைச்சிடுறார்.
ஓகே.
அதை காட்டுறதுக்கு தான் வந்து அந்த ஜெயிலா கம்பி மாதிரி போட்டு பிரம்மா சிறை பிடிச்சிருக்கோம்.
ஓகே. ஓகே. சோ அந்த கம்பி மாதிரி வச்சிருக்கேன். ஓகே.
அதுக்கப்புறம் சிவபெருமான் கிட்ட பிரம்மா முறையிடுறார். ஸோ சிவன் வந்து கேட்கும் பொழுது அவர் வந்து சிவன் கிட்ட கேட்கிறார், நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்பேன், நீ கரெக்டா சொல்லணும், இல்லைன்னா நீ என்கிட்ட கொட்டு வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஓகே.
ஸோ சிவனுக்கே அந்த அர்த்தம் தெரியல. ஸோ அவரை கொட்டி உட்கார வச்சு அவர் ஓம்கார பிரணவ மந்திரத்தை அவர்கிட்ட சொல்றார். ஸோ இதுக்கு பேர் தகப்பன் சுவாமின்னு சொல்லிட்டு தகப்பனுக்கே அறிவுரை சொன்ன சுவாமி.
ஓகே. அப்பனுக்கு பாடம் சொன்ன சொப்பன் அப்படின்னு சொல்லி சிம்பிளா சொல்லுவாங்க.
Exactly, same ma'am, same. So அது வந்து சுவாமி மலை.
கண்டிப்பா.
ஸோ அவருடைய அந்த பாலமுருகர் அதுக்காக.
ம்.
ஸோ அவர் அப்படி ஒரு புத்திசாலித்தனமா வளர்றதே அவருடைய மாமாவான விஷ்ணு அவருக்கு வந்து தன்னுடைய பொண்களை வந்து அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ரொம்ப ஆசை.
ஆ. ஓகே.
ஆக்சுவலா நம்ம தேவயானி வள்ளின்னு சொல்றோம் இல்லையா, அவ வந்து விஷ்ணுவோட பொண்கள் தான்.
ம். ஓகே.
ஆக்சுவலா ஒருத்தர் பேர் சுந்தரவல்லி, ஒருத்தர் அமிர்தவல்லி.
ஓகே.
ஸோ அப்படி ஒரு மாதிரி டைரக்டா பண்ணி கொடுக்க முடியாது. ஸோ பூலோகத்துக்கு அவளை அனுப்புறா. ஸோ இந்திரனோட பொண்ணா சுந்தரவல்லி பிறக்கிறா. அமிர்தவல்லி வந்து ஒரு முனிவருக்கு பிறந்து அது ஒரு வேடன் வந்து தத்தெடுக்கிறான்.
ம்.
ஸோ அதுதான் வள்ளி வந்து அந்த குறவர்கள் இதெல்லாம் குரத்தி இதெல்லாம் பிறக்கிறா.
ஓகே. குரத்தி அது
ஸோ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும் பொழுது பேரலா அந்த சூரபத்மன் கதைக்கு வந்து அவர் ரொம்ப ஆஸ் யூஷுவல் சிட்டியை ரொம்ப அட்டுழியம் பண்ணிட்டு இருக்கார்.
ம். ஆமா. ஓகே.
ஸோ அதனால அவ அப்பா கிட்ட போய் கைலாயத்துல பசுபதாசிரம் அப்படிங்கிறத வாங்கிக்கிறார்.
ம். ஓகே. ஆ.
ஆக்சுவலா நம்ம வந்து வேல் அப்படின்னு சொல்றோம், அதோட ஆக்சுவல் இது வந்து பசுபதாசிரம்.
ம். ஓகே.
ஸோ அதுதான் அங்கே வச்சிருக்கோம். ஸோ வேல் அந்த ரூபத்துல வச்சிருக்கோம்.
ம்.
ஆக்சுவலா நாங்க இப்போ ரீசெண்டாக நேபாள் விசிட் பண்ணோம். அங்க வந்து பசுபதிநாதர்ங்கிறது ரொம்ப ஃபேமஸ்.
ஓகே.
ஸோ நான் இந்த பசுபதாசிரத்தை வந்து நான் அவரோட கனெக்ட் பண்ணி ஸோ நாங்கள் இங்கே வச்சிருக்கோம்.
ஓகே. ம்.
அந்த பசுபதிநாதருக்கு ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா 4 முகங்கள் தான் நம்ம கண்ணுக்கு தெரியும்.
ஓகே. ஓகே.
5வது முகம்ங்கிறது வந்து அந்த எக்ஸ்ட்ரீம் செயின்ட் அந்த மாதிரி தான் தெரியும், ஞானம் உடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. ஆ. ஆ. ஓகே.
ஸோ அதான் ஐதீகம். ஸோ அவளை தான் அந்த கைலாயத்துல அங்கே வச்சிருக்கோம். ஸோ அவ அப்பா கிட்ட அந்த பசுபதாசிரத்தை வாங்கிட்டு அப்படியே சவுத்துக்கு வரார்.
ஓகே. ம்.
அது திருச்செந்தூர் கோவில். ஸோ நாங்கள் இங்கே வச்சிருக்கிற டெம்பிள் வந்து திருச்செந்தூர்.
ஓகே.
ஸோ இது எல்லாமே ஹேண்ட்மேட் தான்.
ஸோ திருச்செந்தூர் டெம்பிளுக்கு வந்து அவருடைய பர்பஸ் வந்து சூரபத்மனை அழிக்கிறது.
ம்.
ஸோ அது வந்து அவ்வளோ ஈஸியாக இல்லை. அவன் வந்து மாயன் தானே.
கண்டிப்பா.
ஸோ எல்லா ரூபத்துலேயும் அவரை மாறி மாறி அவரை கன்ஃபியூஸ் பண்ணுறான்.
கண்டிப்பா.
ஸோ கடைசியாக அவர் வந்து மர ரூபத்தில் இருக்கான் சூரபத்மன்.
ஆ.
ஸோ அவருடைய அஸ்திரத்தை வந்து மேலே விடுறார். ஸோ அவர் வந்து சூரபத்மன் வந்து பாதி சேவலாவும் பாதி மயிலாவும் ஆயிடுறது.
ஆ.
சேவலை வந்து அவரோட கொடியா வச்சுக்கிறார், மயில் வந்து அவரோட வாகனம் ஆயிடுறது.
வாகனமா.
ஸோ அதுல உக்காந்துக்கிறார் முருகர். ஸோ இந்த சூரபத்மனை வதைச்சதுனால இந்திரன் தன்னுடைய பொண்ணை வந்து அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கிறார், தேவயானியா.
ஓகே.
அதுக்கப்புறம் ஷார்ட்டா அந்த வள்ளி ஸ்டோரியையும் அங்க வச்சிருக்கோம். ஸோ முருகர் வந்து அவரை வந்து எஸ் விளையாடல் தன்னுடைய அண்ணனுடைய ஹெல்ப்னால அந்த யானை ரூபத்துல வந்து அவளை பயமுறுத்தி, ஸோ வந்து அவரும் ஒரு நாட்டி அப்படின்னு சொல்லி காட்டி, ஸோ அவருடைய அந்த கதையும் அங்க வச்சிருக்கோம்.
ஓகே. திருவிளையாடல். ஓகே. ஓகே. காதல் மன்னனாக முருகன் வந்து கொடுக்கக்கூடிய விஷயம்.
எஸ் முருகர் எக்ஸாக்ட்லி. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா முருகர் தேவயானி வள்ளி காட்சி கொடுக்குறா.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த திருச்செந்தூருடைய மாடர்ன் சிட்டி அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் இந்த எண்ட் பார்ட்டை வச்சுருக்கோம்.
ஓகே. ஆ.
ஸோ that அந்த ஒரு ஊருக்கே ஆன கோவில், குளம், காய்கறி கடை, மார்க்கெட், ரோட்ஸு.
ம். ஸோ ஓகே.
ஸோ அதோடு நாங்கள் வந்து எங்கள் கான்செப்ட் எண்ட் பண்ணிக்கிறோம். ஸோ திருச்செந்தூர் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த முருகர்.
கண்டிப்பா.
ஸோ எப்போ யார் போய் என்ன வேண்டின்றாலும் உடனே அதை கொடுத்துருவார் அந்த முருகர். ஸோ அதுதான் எங்களுடைய கான்செப்ட் ஆக்சுவலி.
ஓகே. கண்டிப்பா வந்து கிட்டத்தட்ட கந்த புராணம் மிகப்பெரிய ஸ்டோரி.
எஸ் எஸ், கட்டாயம் கட்டாயம்.
ஸோ அவ்வளோ விஷயத்தையும் வந்து நீங்க கொலு பொம்மைகள்ல வந்து அவ்வளோ சிம்பிளா ரொம்ப எளிமையாக புரியுற மாதிரி அழகா வந்து கொடுத்துருக்கிறீங்க. அதுவும் நிறைய பேருக்கு வந்து நம்ம ஸ்டோரியா சொல்றதை விட ஒரு விஷுவலா வந்து சொல்றது இன்னும் கண்டிப்பா அவங்களோட மனதுல வந்து ஆழமா பதியும்.
கரெக்ட், கட்டாயம். Thank
so அப்படி ஒரு விஷயத்த வந்து நீங்க திருச்செந்தூர் கொண்டு வந்துட்டீங்க, கைலாயத்தை கொண்டு வந்துட்டீங்க, ஸோ எல்லாமே இருக்கீங்க. ஸோ ரொம்ப அழகா வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ எல்லா விஷயங்களும் வந்து கந்த புராணம் ஆகட்டும், நம்ம முருகர் பெருமானுடைய தீவிர பக்தர்களுக்கு கண்டிப்பாக கந்த புராணம் தெரியும். ஆனா தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பீங்க. கண்டிப்பா அவ்வளோ சிம்பிளா ரொம்ப சூப்பரா வந்து சொல்லி இருக்கிறாங்க. உண்மையாவே மிகப்பெரிய வாழ்த்துக்கள் ma'am.
you so much.
So உங்களுடைய குடும்பத்தாருக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஸோ இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். எஸ்.
ஸோ மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.
அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வண்ணமயில் நாதனே பாவடி வேலனே, வண்ணமயில் நாதனே பாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளி மயிலேறி வேலன் வரும் வரை உள்ளம் நாடுமே. வெள்ளி மயிலேறி வேலன் வரும் வரை உள்ளம் நாடுமே. எனையாளும் ஆண்டவனே எழில் வேலையா, எனையாளும் ஆண்டவனே எழில் வேலையா. எளியேனும் முனை பாட அருள்வாயையா, எளியேனும் முனை பாட அருள்வாயையா. முருகா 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 முருகா. நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடன் தீர்ந்து கருகிட திருவருள் புரிவாய். தீயதெல்லாம் உடன் தீர்ந்து கருகிட திருவருள் புரிவாய். உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா, உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா. உலகாளும் நாயகனே நீதானையா, உலகாளும் நாயகனே நீதானையா. முருகா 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 முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
ஓகே, இந்த நவராத்திரிக்கு இந்த நிகழ்ச்சி ரொம்ப சூப்பராக போச்சு. ஸோ இந்த நிகழ்ச்சியோட ஸ்பான்சர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாடி ஆஸ்ட்ரோவேர்ல்டு அரும்பாக்கம், நாடி ஜோதிடர் MP Kandavel, உங்கள் கைரேகையில் உங்கள் பிரச்சனைகளுக்கான துல்லிய பலன், அடையார் ஹேண்டிகிராஃப்ட் திருவான்மியூர், அழகும் அருளும் நிறைந்த சுவாமி சிலைகள் மற்றும் பூஜை பொருட்கள் கிடைக்கும், ஸ்ரீ பாலமுருகன் ட்ரேடர்ஸ் வில்லிவாக்கம், பருத்தி பஞ்சு விளக்கு திரி தயாரிப்பாளர் சென்னை. ஸோ இவங்க தான் நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு வந்து ஸ்பான்சர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான கிஃப்ட்டும் வந்து நம்ம கொடுத்தாச்சு. ரொம்ப சூப்பராக இந்த நிகழ்ச்சி வந்து போச்சு. ரொம்ப நன்றி.
Thank you so much.
So ஒவ்வொரு விஷயமும் அழகா பொறுமையா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்டோரி டிவோஷ்னலா நிறைய விஷயங்கள் கந்த புராணம் முக்கியமாக வந்து சொல்லியிருந்தீங்க.
Yeah.
இந்த கலியுகத்துல வந்து முருகருடைய அதிசயங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரும் அவருங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா தருணமாக இருந்துட்டு இருக்கு.
கட்டாயம்.
ஸோ அந்த ஒரு விஷயத்துல இந்த கலியுகத்துல வந்து நீங்க கந்த புராணம் வந்து ரொம்ப அழகா கொலுவில கொண்டு வந்ததுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.
Yeah. Thank you. Thank you so much, ma'am. Thank you for the team.
Thank you.
Yeah.